இந்த சிவகங்கை மாவட்டத்தில் என்ன நம்ம யோசிச்சாங்க? மஞ்சள். நான் திரும்ப உங்களுக்கு சொல்றேன், இந்தியா முழுவதும் வேற எங்கேயும் இது ஓபன் பண்ணவும் முடியாது, இதற்கான இண்டஸ்ட்ரி வரவும் முடியாது. மஞ்சள் இருக்கு இல்லையா, இந்த மஞ்சள் உற்பத்தி, மஞ்சளுக்கான மகத்துவம், மஞ்சளுக்கான உலக அளவில் இருக்கக்கூடிய கிராக்கி இருக்கு இல்லையா, இதையெல்லாம் உருவாக்கிய தீரணுன்றதுக்காக நீங்க சரியான இடத்தை தேர்வு செய்யறப்ப எல்லா பேரும் இந்தியா முழுவதும் சொன்னது எது தெரியுமா? சிவகங்கை நோக்கி கை காட்டினாங்க. ஏன்னா சிவகங்கை தான் அதற்கு தகுதியான பூமி. அதனால சிவகங்கையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மஞ்சள் மற்றும் மிளகாய் இந்த ரெண்டுக்குமான ஒரு முக்கியமான ஸ்பைஸ் பார்க்க அங்கே கட்டுறதுக்கு திட்டமிட்டாங்க. சும்மா எழுபத்தஞ்சு ஏக்கர்ல இது எல்லாமே வந்துருச்சு. ஒரே ஒரு ஊருக்கு வரவே கிடையாது, அது தமிழ்நாட்டுடைய சிவகங்கைக்கு. இது என்னன்னு கேளுங்க, இது என்னன்னு கேளுங்க. நான் கார்த்திக் சிதம்பரத்தை கேட்கிறேன், கொஞ்சம் மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா பார்லிமெண்ட்ல போய் இது என்னன்னு ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரே ஒரு வார்த்தை பேசியிருப்ப நான் கேட்கிறேன். நான் இதையும் ஆதங்கமா சொல்றேன்னா, சும்மா இருபத்தஞ்சு வருஷம் நீங்க ப சிதம்பரத்தை தேர்வு செஞ்சிருக்கீங்க, ஏதோ எம்பியா தேர்வு செஞ்சு அனுப்பி விட்டுருக்கீங்க. அதனாலேயே இந்தியாவில மிகப்பெரிய உயரத்தை அடைஞ்சவர் அவரு. ஆனா அதற்காக அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சாரா? அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கார்த்திக் சிதம்பரத்தை அனுப்பிட்டீங்க. முப்பது வருஷம், ஏற்கனவே முப்பது வருஷம் வேற யாரையும் தேர்வு செய்யல, இந்த ஒரே ஒரு குடும்பத்தை தேர்வு செஞ்சிருக்கீங்க. அதையும் தாண்டி சும்மா நாற்பது வருஷங்கள் நீங்க காங்கிரஸ்க்கு மட்டுமே ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சிருக்கீங்க. எப்போ எல்லாம் பார்லிமெண்ட் தேர்தல் வருதோ. ஆனா இந்த காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, மற்ற இடங்கள்ல இந்த ஸ்பைஸ் பார்க் கொண்டு வர ஆர்வம் இருக்கு, அதுல காட்டின வேகத்துல பத்து பர்சன்டேஜ் கூட இந்த சிவகங்கை மாவட்டத்துக்கு கொண்டு வரல ஆர்வம் காட்டல. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, சிதம்பரத்துக்கு அதுக்கு மேல அக்கறையே கிடையாது. சிதம்பரம் மாவட்டம், கார்த்தி சிதம்பரம் மாவட்டம், இந்த மாதிரி விஷயங்கள் எந்த அக்கறையும் இல்லாதனாலதான் அந்த தொகுதி வளர்ச்சியே இல்லாம கிடக்கு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன், அது என்ன அப்படின்னா, இவ்வளவு ஒரு முக்கியமான தொகுதியா இருந்தும் ஏன் வளராம போச்சு அப்படின்றதுக்கும் வெறும் பத்து வருஷத்துல ஒரு தொகுதி வளர்ந்ததுக்குமான வித்தியாசம் சொல்றீங்க. முப்பது வருஷம் போட்டுருக்கீங்களா, நொய்டான ஒரு பகுதி இருக்குல்ல, கௌதம் புத்தா நகர்னு ஒரு தொகுதிக்கு கீழே வருது, பார்லிமெண்ட் தொகுதி கீழே உத்தரப்பிரதேச வருது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நொய்டான்ற பகுதி, அந்த நொய்டான்ற பகுதி வளர்ச்சி என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த கட்டமைப்பு வளர்ச்சி மட்டும் சுமார் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு சதவீதம். வேற எந்த தொகுதியும் இந்த அளவுக்கு வளர்ச்சி காட்டுறது கிடையாது. தீவிரமான வளர்ச்சி இருக்கு. அதுக்கு காரணமே அதுக்கு காரணம் தொடர்ந்து ரெண்டு முறை அங்கே அக்கறையா இருக்கக்கூடிய ஒரு எம்பி அவங்க தேர்வு செஞ்சாங்க. தொடர்ந்து பாஜக அங்கே வெற்றி பெறுது. பாஜக வெற்றி பெற்றதுனாலேயே அந்த எம்பி தீவிரமா அந்த தொகுதியில வளர்ச்சி இல்லையா, அதுக்கு தீவிரம் காட்டுறாரு. அதனாலேயே நொய்டாவுடைய வளர்ச்சி தீவிரமா இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது என்னன்னா அடிப்படை கட்டமைப்பு, சாலைகள் போடுறது, மேம்பாலங்கள் கட்டுறது, தேவையான குடிநீர் வசதிகள் உருவாக்குறது, சுற்றுச்சூழலுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் உருவாக்குறது, சிப்காட்டை கொண்டு வருது, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கொண்டு வருது, இப்படி அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குது. வெறும் பத்து வருஷத்துல ஆளுங்கட்சியான பாஜக இருக்கும்போது அந்த எம்பி கவனமா இருந்து தன்னுடைய தொகுதியை கொண்டு போறாரு. பத்து வருஷத்துல. முப்பது வருஷம் நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க யாருக்கு? ப சிதம்பரம் குடும்பத்துக்கு. முப்பது வருஷம். அப்ப இந்த தொகுதி எப்படி இருந்திருக்கும்? இந்தியாவில நம்பர் ஒன்ல இருந்திருக்கும். கேட்டா எல்லா விதமான வசதிகளோட நீங்க வாழ வேண்டிய ஒரு தொகுதி இன்னைக்கும் பெரிய லெவல்ல வறுமையில சிக்கி வாடுதுன்னா அது சாபம்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? தனிப்பட்ட மக்களுடைய வருமான வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதை உயர்த்தணும்னு ப சிதம்பரம் நினைக்கல, கார்த்திக் சிதம்பரம் நினைக்கல, ஒட்டு மொத்தமா உங்களை கைகளை விட்டதா மிச்சம். இப்ப வாரு மாத்தி யோசிங்க. ஏன்னா எப்போதுமே சிவகங்கை பூமின்றது தேசியவாத சிந்தனுடைய அதிகபட்சமா இருந்திருக்கு. அதனாலதான் அங்கே காங்கிரஸ் எல்லா முறையும் வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த தேசியவாத சிந்தனை நீங்க ஓட்டு போட தப்புன்னு கிடையாது. எந்த நபர் வந்தா இந்த பகுதி முன்னேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, எந்த நபர் வந்தா மத்திய அரசுல போதுமான நிதியை பெற்று இங்க வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரதுக்கு ஆர்வம் காட்டுவார். அப்படியான வேட்பாளர்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைங்க. ஆனா எது எப்படியோ, ஆனா அந்த கார்த்திக் சிதம்பரத்துக்கு சிதம்பரம் குடும்பத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஒரு அடி முட்டாள் யாரும் இல்லைன்னு உலகமே சொல்லும். நான் சொல்ல தேவையில்லை.